Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் க்ரோத்துக்கான டிப்ஸு, முடி வளர்கிறதுக்கு. இப்போ செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி இருக்குல்ல, அதோட பூவை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தலைக்கு பேக்காக போடலாம். இது வந்து முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு செம்பருத்தி பூ உதவுது. இது வந்து சாப்பிடவும் செய்வாங்க, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது செம்பருத்தி இலை, பூ கிடைக்கலைன்னா இலை இருந்துச்சுன்னா அந்த இலையை அரைச்சி நம்ம அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். இது வந்து முடி வந்து நல்லா கருமையாக இருக்கிறதுக்கும் உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவுது. அதே மாதிரி கத்தாழை, இந்த கத்தாழை வந்து இதையும் நம்ம உள்ளே உள்ள இந்த ரெண்டு பக்கம் நுனியையும் எடுத்துட்டு நடுவில் வந்து ஜெல் இருக்கும், அந்த ஜெல்லை வந்து நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. அதே மாதிரி தேங்காய், இந்த தேங்காயும் அரைச்சி தலைக்கு பேக் மாதிரி போட்டு குளிக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்படி ஷாம்பு போட்டு குளிக்கலாம். நல்லா முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த தேங்காய் உதவுது. அதே மாதிரி வெந்தயம், இந்த வெந்தயம் வந்து ஊற வைக்கணும். மொதல் நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி குளித்தோம்னா இது பொடுகுக்கு நல்லா கேட்கும். ப்ளஸ்ஸு முடி வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு வளர்கிறதுக்கு நல்லா உதவுது. அதுக்கப்புறம் வந்து குளிர்ச்சி, இது வந்து நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியை தருது வெந்தயம். அது மாதிரி கருவேப்பிலை, கருவேப்பிலை இலை கிடைச்சாலும் அதை அரைச்சி குளித்தோம்னா முடி வந்து நரைக்காது, கருமையாக இருக்கும். கருவேப்பிலை வந்து கருமையாக இருக்கும், முடி வந்து நல்லா வளரும். இந்த 5-6 பொருளும் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு இவ்வளோதான், அதை உங்களுக்கு சொல்கிறேன். செம்பருத்தி இலை, கத்தாழை, தேங்காய் துருவி அரைச்சி போட்டு பேக் மாதிரி போடலாம். அது மாதிரி செம்பருத்தி பூ, நாட்டு செம்பருத்தி பூ தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இலையும் நாட்டு செம்பருத்தி இலை. அப்புறம் வெந்தயம், வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி தேய்ச்சி குளிக்கணும். இது எல்லாமே கருவேப்பிலை, இது எல்லாமே முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. முடி கழியிறது குறையும், ப்ளஸ் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இது கத்தாழை, வெந்தயம் இதெல்லாம் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. அதனால் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.